అధర్మాన్ని అణిచెయ్యగా యుగ యుగాన జగములోన పరిపరి విధాల్లోన విభవించే విక్రమ విరాట్ రూపమితడే.
Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Group 4 உடைய சோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அப்போ நேற்று நம்ம ஆன்சர் கீ போடும்போது நான் சொல்லியிருந்தேன், குரூப் 4ல் கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு வித்தியாசமான கொஸ்டின், குழப்பமான கொஸ்டினுக்கு எங்கே என்ன சோர்ஸ், பக்கா சோர்ஸ், என்ன சோர்ஸோட பக்கா சோர்ஸ் தான் சொல்லணும். ஓகேங்களா? கரெக்டாக இப்படி தான் சார் இருக்குது, இப்படி தான் ஆன்சர் கீயும் வரும், அஃபிஷியல் ஆன்சர் கீயும் வரும். ஏதாவது யாருக்கு மார்க் எவனோ டிஎன்பிஎஸ்சி கொடுத்தாங்கன்னா நம்ம இதை வச்சு பேசலாம். ஓகேங்களா? நீங்கள் நான் காமிக்கிற சோர்ஸை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம். ஆனால் நீங்கள் வேறு ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஓகேங்களா? அது கம்பெனி பொறுப்பாகாது. சரி, பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம காமிக்கிறது ஒரு 10-15 கொஸ்டின்ஸுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு நம்ம சோர்ஸ் பக்காவாக எடுத்து வச்சிருக்கோம். இந்த சோர்ஸ் எல்லாமே ரிலையபிள் சோர்ஸ் தான். ஓகேங்களா? நம்ம தகுந்த சோர்சஸ் தான். ஓகேங்களா? சும்மா கண்ணா பின்னான்னு கூகுளில் போயிட்டோ அல்லது எங்கேயாவது இதில் போயிட்டோலாம் எடுக்கல. சம் கொஸ்டின்ஸ்க்கு அப்படி, சம் கொஸ்டின்ஸ்க்கு பக்கா புக்ஸில் இருந்தே எடுத்துருப்போம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய கன்ஃபியூஸாக இருந்தது. ஓலக்கம் என்பதன் வேறு சொல். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. ஓலகம் சொன்னாங்க, ஒட்லோக்கம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் டவுட்டடாக நேற்று சொன்ன ஆன்சர் கீ தான் ஓல் தான் சொல்லியிருந்தோம். இங்கே அதுதான் ஆன்சர் கீ. சரி, ஒரு சோர்ஸ் இருக்குது. ஓலக்கம் என்ற வேறு சொல், விடை ஓல். ஓகேங்களா? குறிப்பு, இந்த கேள்வி ஓவேசா அவர்களின் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஆற்றில் கண்டெடுத்து தன் வேட்டியால் துடைத்து ஓலைச்சுவடியில் எடுத்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது காமெடியாக கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் பின்னாடி வாங்க. ஓகேங்களா? பின்னாடி வாங்க. இது ஒரு புக்கில் இருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? புக்கில் இருந்து எடுக்கப்பட்டது இருக்கா பாருங்க. ஓலக்கம். ஓகேங்களா? எப்படி அந்த வார்த்தை வந்திருக்கு பாருங்க. ஓல், ஓலகம், ஓலக்கம் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து என்ன சொல்றது, நமக்கு ஒரு ஒரு நம்ம தகுந்த ஒரு இதாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒட்டலாக்கம்ங்கிறது அர்த்தம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒட்டலாக்கம் அட்டலாக்கம் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அப்போ பழைய புக்கு இதெல்லாம் நீங்கள் அந்த பிரிண்ட்டை பார்க்கும்போதும் சரி, எழுத்துக்களை பார்க்கும்போதும் சரி, பாருங்க இதெல்லாம் பார்க்கும்போதும் சரி தெரியுது பழைய புத்தகத்தில் ஓலக்கம் ஒரு வேர்ச்சொல் ஓல் அப்படிதான் கொடுத்துருக்காங்க. நம்ம தகுந்த விஷயம். ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின். முதல் கொஸ்டின் கன்ஃபியூஸ் ஆனது எல்லாருக்கும் தலைவலியை ஏற்படுத்திய கொஸ்டின் அது. அடுத்து இன்னொரு தலைவலியை ஏற்படுத்திய கொஸ்டின். இப்போ நம்ம ஆன்சர் கீ வந்து இது சொல்லியிருந்தோம். ஆனால் ஆன்சர் வந்து இப்போ மாற்றுறோம், இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? கங்கௌகம் என்ற சொல்லி பிரித்து எழுதுக. ஓகேங்களா? ஒரு காலத்துல பிரித்து எழுதுக தான் நிறைய படித்தோம். ஆனால் பிரித்து எழுதி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சோர்ஸ். ஓகே, இளங்குமாரனாருடைய புத்தகம் நம்ம படிச்சிருப்போம். ரா இளங்குமாரனார் புத்தகம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அவருடைய புக்கில் இருந்து சோர்ஸ் வந்திருக்கு பாருங்க. என்ன வந்திருக்கு? கங்கா கூட்டல் ஓகம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகம். ஓகே, இதுதான் ஆன்சர் டி. ஓகேங்களா? லாக் பண்ணிக்கோங்க. அது நம்ம கொடுத்தோம், இப்போ சேஞ்ச் பண்றோம் டி. ஓகேங்களா? கங்கா கூட்டல் ஓகம். ஓகேங்களா? பாருங்க அப்படியே இருக்குது, ஈக்குவல் டு தான் இது. ஓகேங்களா? பழைய புக்கில் எடுத்ததுனால கொஞ்சம் அப்படி நல்லா தெரியும், நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா?
அடுத்த கொஸ்டின். எஸ், இது பெரிய அளவு கன்ஃபியூஷன் இல்லை, படித்தவங்களுக்கு தெரியும். ஓகே, லட்சுமிகாந்த் புக்கெல்லாம் படித்தவங்களுக்கு தான் தெரியும். தமிழ்லையும் நிறைய சில புக்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஏபிசிடின்னு சொல்லிட்டு மாநிலங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. ஓகேங்களா? அது என்ன கான்செப்ட்னா, ஏங்கிற மாநிலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷுடைய மாகாணங்களாக இருக்கும். ஓகேங்களா? அதுதான் ஏ சொல்லுவாங்க. டியில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். நம்ம அதை மேட்ச் பண்ணாலே ஆன்சர் அடிச்சிடலாம். அந்தமான் நிக்கோபாருக்கு டி, இதை மேட்ச் பண்ணால் ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, அடிச்சு தூக்கி போட்டுடலாம். ஏ தான் ஆன்சர். நம்மளும் ஏ தான் கொடுத்துருந்தோம். அந்த இருக்கு பாருங்க, லட்சுமிகாந்த். ஓ, மாற்றி சோர்ஸ் வந்துட்டோம், சோர்ஸ் மாற்றி வந்துட்டு ஆனால் லட்சுமிகாந்த் இருக்குது. ஓகேங்களா? லட்சுமிகாந்த் இருக்குது. இது வந்து வேற கொஸ்டினுக்குரிய அந்த கமிட்டி ஒரு கொஸ்டின் வந்ததுல அந்த கொஸ்டினுக்குரிய சோர்ஸ் வந்துடுச்சு. ஓகேங்களா? Committee on revitalisation, study time of Panchayat Raj finance. ஓகேங்களா? அந்த ஒரு கொஸ்டின் வந்திருக்கும்ல, அதுக்கு அது ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். ஆனால் இப்போ நான் காமிக்கிற இந்த கொஸ்டினுக்கு வந்து லட்சுமிகாந்த்லேயும் இருக்குது, நிறைய புத்தகத்துலேயும் இருக்குது, தமிழ் புத்தகத்துலேயும் இருக்குது, நிறைய குவாலிட்டி தமிழ் புத்தகத்தில். ஓகேங்களா? நீங்கள் ஒன்றும் இல்லை, டி வந்து நான் சொல்லிட்டோம்ல, டிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் மட்டும் ஒரே ஒரு மாநிலம் லிஸ்ட் அவுட் ஆயிருக்கும். ஏல ஃபுல்லாமே நம்ம பிரிட்டிஷ் காலத்தோடைய மாகாணங்களாக இருக்கும். மெட்ராஸ் மாகாணம், பம்பாய், வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப், இதெல்லாம் ஏழு லிஸ்ட் அவுட் ஆகும். அப்போ மேற்கு வங்காளத்துக்கு ஏ மேட்ச் பண்ணால் சிக்கு 1 பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த ரெண்டு வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரைட், அடுத்து வந்துடலாமா? அப்போ இதுக்கு அந்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? அது ஈஸியானது தான். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர்லேயே கேட்டிருந்தாங்க, கமிட்டிஸ் பற்றி கேட்டிருப்பாங்க. அடுத்து ஒரு தமிழில் தூற்றின் கண் தூவிய வித்து அப்படிங்கிறது எந்த பாடல் அடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. திரிகடுகம். ஓகேங்களா? திரிகடுகம் நூலில் புக்கில் இருந்து எடுக்கப்பட்டது. திரிகடுகத்திலிருந்து அந்த ஸ்கூல் புக், பழைய புக்கு தான், சமச்சீர் புத்தகம் தான், பழைய புத்தகத்திலிருந்து அப்படியே கேள்வி கேட்டிருக்காங்க. நான் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டினும் கூட இந்த கொஸ்டின். ஓகேங்களா? ரைட், அடுத்து வந்துருந்தோம். அடுத்து இந்த கொஸ்டின் ஆக்சுவலாக ரெண்டு அந்த கொஸ்டின் பார்த்துட்டாங்க. இது நமக்கு நேற்று கேள்வி கேட்ட கொஸ்டின். மேக்ஸில் வந்து வித்தியாசம் ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல, அந்த கொஸ்டின் இது. ஓகேங்களா? இப்படி இப்படி. ஆனால் இதே மாதிரி ஒரு கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி இதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த கொஸ்டின். இதே மாதிரி கொஸ்டின் ஏதோ ஒரு எக்ஸாமில், ஏதோ ஒரு எக்ஸாமா, ஆமாம், கீழே அந்த பேர் கூட இல்லை இருந்தால் அதை கொஸ்டின் வச்சுக்கலாம். ஏதோ ஒரு எக்ஸாமில் இந்த மாதிரி இன்னொரு கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வித்தியாசமான மேக்ஸ் கொஸ்டின் இருந்தால் எங்கேயாவது போன தடவை அந்த போமோகிரானேட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் போன குரூப் 2 நினைக்கிறேன், இந்த ஒவ்வொரு டோல்கேட்லேயும் போகும்போது ஒவ்வொரு படத்தை கொடுக்குறான். அந்த மாதிரி வித்தியாசமான கொஸ்டின். இந்த தடவை பேசும் பொருளான கொஸ்டின் தான் இந்த கொஸ்டின். அப்போது நமக்கு கேட்டது இந்த கொஸ்டின். அப்போ இதே மாதிரி கொஸ்டின் டிஎன்பிசிலேயே வேற ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்கான். அப்போது பெரிய அளவுக்கு புதிய கொஸ்டின் தான் கிடையாது. ஓகேங்களா? ரைட். அப்போ அந்த சோர்ஸ்ன்னு நான் சொல்றத கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின். ஓகேங்களா? இது இந்த புத்தகத்துல தான் இருந்திருக்கு. தென்னிந்திய பிரபலங்கள் என்ற நூலின் ஆசிரியர் K M Balasubramanian, doctor C Natesa Mudaliar Mahatma காந்தியுடன் ஒப்பிட்டு எழுதினார் அப்படின்னு போட்டிருக்காங்க.
எஸ், ஓகேங்களா, இது கரெக்டு தான். நிறைய பேர் தென்னிந்திய பிரபலங்கள், நீங்கள் படித்தது இந்த திராவிட பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் உண்டு. இந்த நாயுடு ஒருத்தர் எழுதியிருப்பார், பரதராசாமன் நாயுடு, பார்த்தசாரதி நாயுடு ஒருத்தர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அந்த புத்தகத்தையும் இந்த புத்தகம் கன்ஃபியூஸ் முடியாது. அது திராவிட பிரபலங்கள், தென்னிந்திய பிரபலங்கள். ஓகேங்களா? கன்ஃபார்ம் இந்த புக்கில இருந்து வர சோர்ஸ் தான் பாருங்க. தென்னிந்திய பிரபலங்கள் என்ற நூலின் ஆசிரியர் KM Balasubramanian, doctor C Natesa Mudaliar, Mahatma காந்தியோடு ஒப்பிட்டு எழுதியுள்ளார். கரெக்ட். ஓகேங்களா? கன்ஃபார்ம் கரெக்ட். ஓகேங்களா? இப்போ இதுவும் சோர்ஸ். இப்போ புக்கு இந்த புக்கு கேட்டுருக்காங்க. அப்போ இந்த புக்கெல்லாம் ஒரு காலத்தில் குரூப் 1க்காகவும் மெயின்ஸுக்காகவும் குரூப் 2க்காகவும் படிப்பாங்க. இப்போ குரூப் 4க்கே படிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். சரி, ரைட். அடுத்து வாங்க. அப்பா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்பான்னு வாழ்க்கையில நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி கேள்வி கேட்டால் ஒவ்வொரு மொழியிலிருந்தும் நம்ம அகராதியிலிருந்து ஒவ்வொரு மொழியிலிருந்தும் தமிழ் சொல் எத்தனை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு பக்காவா ஆதாரம் இருக்கு பாருங்க, கொடுத்துருக்கான், அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போர்ச்சுகீசிய மொழியிலிருந்து 6 சொற்கள், தெலுங்கிலிருந்து 34 சொற்கள். இது வந்து ஆன்லைன்ல டிஜிட்டல் லைப்ரரி புக்கில் இருந்து ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. கன்னடத்திலிருந்து 4, அரபு பாரசீக இந்துஸ்தானிலிருந்து 411, ஆங்கிலத்திலிருந்து 486 மேற்பட்ட சொற்கள் தமிழில் புகுந்திருப்பதாக திவான் பகதூர் பவானந்தம் பிள்ளை என்பவர் தமிழ் அகராதியின் இணைப்பில் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் லைப்ரரியில நம்ம புக்கு மொபைலில் பார்த்தது தான் இது, அந்த சோர்ஸ். ஓகேங்களா? அப்போ இதுக்கும் பக்காவான சோர்ஸ். ஓகேங்களா? பக்காவான சோர்ஸ். ஓகேங்களா? திவான் பகதூர் இந்த கொஸ்டின். ஓகேவா? ரைட். அப்போ அதுவும் கன்ஃபார்ம் ஆகி போச்சு. ஆன்சர் மேட்ச் பண்ணிடலாம் நீங்களே. ஓகேங்களா? ஆங்கிலத்துக்கு என்ன சொன்னாங்க, என்னப்பா எழுதிக்கிறீங்க? போர்ச்சுகீசியத்துக்கு 6. ஓகேங்களா? ஏக்கு 3, ரெண்டு ஆப்ஷன் வந்துடும். தெலுங்குக்கு வந்து 6. ஓகேங்களா? எஸ், தெலுங்குக்கு வந்து 34, அரபு பாரசீக இந்துஸ்தானிக்கு 441. ஆன்சர் சி ஒரு இருக்கு. ஓகே, கன்ஃபார்ம் ஆன்சர் சி. ஓகேங்களா? ஏன்னா இங்கே இருக்க சோர்ஸ் வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதோட பிடிஎஃப் நான் கீழே கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? பிடிஎஃப் கீழே கொடுக்குறேன், சோர்ஸ் எடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, இதுல வந்து கேட்டிருந்தாங்க. இது இந்த அப்சஸ் நான் ஆன்சர் கீழே சொல்லியிருந்தேன். அப்சஸ்ங்கிற கலைச்சொல் மட்டும் நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை அதுல இருந்து வந்திருக்குது. அப்சஸ் பாருங்க, சீர் கட்டி. ஓகேங்களா? அது வந்திருக்குது. ஓகேங்களா? ரைட். அப்போ நேற்று சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம்ப்பா இது ரொம்ப முக்கியமானது. நம்ம இடம்பெயர்வு வேளாண்மை தமிழ்நாட்டுக்கு என்ன, ஆந்திராவுக்கு என்ன, கேரளாவுக்கு என்ன முடிச்சிருப்போம். இங்கே மலேசியா, வியட்நாம், பிரேசில், மெக்சிகோ கொடுத்துருக்காங்க. எங்கேயோ இருந்து கேட்குற ஸ்கூல் புக். நமக்கு இந்த மாதிரி பாக்ஸ் தானே, ஸ்கூல் புக்கு தானே. ஸ்கூல் புக்கில் இருந்தால் கேட்டிருக்காங்க. 11th 12th geography புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. பாக்ஸ் போட்டிருக்கு பாருங்க. இது எல்லா நாடு இருக்கு பாருங்க. மலேசியா, அதுக்கு பேர் தான் லடாங்கு, வெனிசுலா, வியட்நாம் ரே, இலங்கைக்கு சென்னு. ஓகே, நம்ம கேட்டது இந்த ரெண்டு கேட்டிருக்காங்க. மெக்சிகோட இருந்தது இருந்தா இருக்கு, மெக்சிகோ மில்பா. ஓகேங்களா? எல்லாமே புக்கில் இருந்தால் வருது. ஆனால் நம்ம ஜாகிரஃபினா இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருப்போம்? ஜாகிரஃபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th geography மட்டும் தான் படிப்போம். நினச்சி வாழ்க்கையிலே வேற எந்த ஜாகிரஃபியும் தொடர மாட்டோம். ஆனால் இப்படி தான் கூட கேட்குறாங்க. ரைட், அடுத்து பாருங்க. அடுத்து இந்த கொஸ்டின், இந்த மேக்ஸ் கொஸ்டின் வந்து கொஞ்சம் பேசும் பொருளானதுல மேக்ஸில் ரெண்டு கொஸ்டின்ல இது ஒன்று கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கக்கூடிய கொஸ்டின். நிறைய பேர் வந்து கன்ஃபார்ம் இது தப்பு இது தப்பு தான். ஓகேங்களா?
கரெக்ட் கேட்டுருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு தவிர்த்து இதுவா பியா டியா பாம்பேவா டெல்லியான்னு கன்ஃபியூஸாக இருந்தது. அதுக்கு வந்து நம்ம கூகுள் ஏஐ என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் என்னாச்சு, the expression A not equal to B not equal to C means that the all three variables A, B, C are distinct, வித்தியாசமானது, okay, from each other. Therefore, A is not equal to B and B is not equal to C, which also implies that A is not equal to C. அப்படிதான் சொல்றாங்க. The statement A not equal to C is correct அப்படின்னு சொல்றாப்புல. அதனால A not equal to C னா இங்க A equal to C கொடுத்துருக்கு. ஆனால் இங்கே R தான் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். இப்போதைக்கு இதுதான் நம்ம சோர்ஸ் படி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இது கொஞ்சம் டவுட் தான் வச்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம ஆதாரத்தை சொல்கிறோம்ப்பா, உங்களுக்கு தெரியும். அப்போ அடுத்து இது ரொம்ப கவர்மெண்டோடைய பாலிசியிலிருந்து கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கொஸ்டின் தான் இது. ஓகேங்களா? 2024-25 பொருளாதார ஆய்வறிக்கை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. 2024 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில் அக்ரிகல்ச்சர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கவர்மெண்ட் ரிப்போர்ட்பா, கவர்மெண்ட் ரிப்போர்ட். ஓகேங்களா? இது எங்கேயுமே வந்து தனியாக புதுசாலாம் எதுவும் சொல்லல, கவர்மெண்ட் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பாருங்க, கன்சப்ஷன் ஆஃப் ஃபெர்டிலைசர் அதெல்லாம் விட்டுருங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் எந்த பிளேஸு? கிரவுண்ட் நட்டு, சுகர் கேனு, கரும்பு, இதெல்லாம். செகண்ட் எது? மைஸ். ஓகேங்களா? தேர்ட் எது அப்படின்னா பேடி. ஓகேங்களா? பேடி ப்ரொடக்டிவிட்டி. ஓகேங்களா? ரைட். அப்போது வரிசையாக அதை நம்ம ஆர்டர் படி பார்த்தோன்னா கீழே இருந்து மேலே போகணும். 3 2 1. இது அதிகமாக, இது அதிகமாக, அடுத்து அதிகமாக. ஓகேங்களா? ஏறு வரிசை தான் நினைக்கிறாங்க. ஏறு வரிசைனா சின்னதுலேருந்து பெருசு போகணுங்க. ஆமாப்பா, சின்னதுலேருந்து பெருசு போகணும். 1 2 3 ஆப்ஷன் இருக்கா? ஏறு வரிசை தான். ஆமாம்ல. ஓஹோ, நம்ம இதை பார்க்கணும்ல. நமக்கு ஃபஸ்ட்டு செகண்டு ப்ரொடக்டிவிட்டி தான் கேட்குறாங்க. ஏறு வரிசைங்கிற வார்த்தை இருக்குது. ஏறு வரிசைங்கிற வார்த்தை இருக்கும்போது சின்னதிலிருந்து பெருசு போகணும், அதுதான் ஏறு வரிசைக்குரிய அர்த்தம். இப்போ சின்ன ப்ரொடக்டிவிட்டி, கம்மியான ப்ரொடக்டிவிட்டியிலிருந்து அதிகமான ப்ரொடக்டிவிட்டி, அப்படிதான் கான்செப்ட்டு. அப்படி பார்த்தா 1 2 3 தான் வரும். ஏன்னா இது மூணாவது பிளேஸு, அடுத்து இது வந்து அதிகமான, அடுத்து ரெண்டாவது, இதுதான் அதிகமான இது இருக்குது. அப்போ பெரியதுன்னா 1 2 3 தான் வரணும். இது எப்படி கொடுக்குறாங்க தெரியல. ஓகே, நானுமே இப்போ தான் கொஸ்டின் சோர்ஸ் ரைட்டு அந்த ஏறு வரிசைங்கிற வேர்டை வந்து இப்போ தான் பார்க்குறோம். சரியா? சரி, ரைட். பார்க்கலாம் அடுத்து இந்த ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? கொஸ்டினை ஃபஸ்ட் நான் காமிச்சிடுறேன். இந்த பாருங்க, கடனை கழித்தல், கடை விரித்தல், கச்சை கட்டுதல், கக்கல் கரிசல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வார்த்தை பாருங்க. கடை விரித்தல்னா பலர் முன் சொல்லுதல். ஓகேங்களா? பலர் முன் உணற்றதை சொல்லுதல் அப்படின்னு சொல்றாங்க. கடுமுடிக்கிற விரைவு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கடன் கழித்தல்னா மனமின்றி செய்தல் சொல்லுவாங்கல்ல. கடன் கட்டாய் பேசுதல்னா கடுமையாய் பேசுதல். இன்னொன்று என்னமோ இருந்தது. கக்கல் கரிசல்னா கலங்கல் நீர். கக்கல் கரிசல்னா கலங்கல் நீர். ஓகேங்களா? அப்போ அதை வச்சு மேட்ச் பண்ணிடலாம். ரெண்டு இது மேட்ச் பண்ணால் மேட்ச் பண்ணிடலாம். கக்கல் கரிசல்னா கலங்கல் நீர். டிக்கு 1, 3 ஆப்ஷன் இருக்கா? அடுத்து கடனை கழித்தல்னா மனமின்றி செய்தல். இந்த 3 ஆப்ஷன், இந்த 2 ஆப்ஷன் எலிமினேட் ஆகுது. கடை விரித்தல்னா முரண்படுதல் தானே வரும். ஓகேங்களா? அப்படி மேட்ச் பண்ணுறோமா? கடன், கடை, விரித்தல் பலர் முன் தான் ஒன்றுதை சொல்லுதல். ஓகேங்களா? தன்னொன்றிதை சொல்லுதல். அப்போ தன் ஆற்றலை சொல்லுதல் வருமோ? ஆமாம். கடை விரித்தலுக்கு 3, பிக்கு 3 போட்டால் ஆஹா வரலை, பிக்கு 3யே இல்லை, அந்த இருக்குது இந்த ஆப்ஷன் சொல்லலாம். சாரிப்பா, பிக்கு 3 இந்த ஆப்ஷன் சொல்லலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் கன்ஃபியூஷனு. அந்த ரெண்டு ஆப்ஷனில் இது சொல்கிறோம், ஏ தான் ஆன்சர். சரியா? நம்ம ஒரு சி சொல்லியிருக்கோம், ஏ தான் ஆன்சர். சரியா? ரைட், எடுத்து வரலாமா? சோர்ஸ் இதெல்லாம் சோர்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஈரோட்டுனா ஒரு இது கொஸ்டின் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் காமிச்சிடுறேன். இது ஈஸி தான், போட்டிருப்பீங்க எல்லாரும். இந்த அகட விகடம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடரடி படரடி, ஈரொட்டு கை கூடுதல். ஈரொட்டுனா உறுதித்தன்மை, கை கூடுதல்னா சித்தி அடைதல். ஓகேங்களா? இதை வச்சு தான் மேட்ச் பண்ணுறோம். ஓகேங்களா? அகட விகடம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பெருங்குழப்பம். அகட விகடம்னா தந்திரம். ஓகே, அடரடி படரடினா பெருங்குழப்பம் சொல்கிறாங்க. பி தான் நம்மளோட ஆன்சர், பி தான் கொடுத்தோம். அகட விகடம்னா தந்திரம், அடரடி படரடினா பெருங்குழப்பம், அடுத்து கை கூடுதல்னா சித்தி அடைதல். ஓகே, ஈரோட்டுனா உறுதித்தன்மை. ஓகேங்களா? ரைட்டா? இதுக்கு பக்கா சோர்ஸ் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துருங்க, அடுத்து வாங்க. வேலை பிசகு நிறைய பேர் ஒவ்வொன்று சொன்னாங்க. தீய காலம், இது அந்த புக்கு, ஏதோ ஒரு புக்கு இருக்குல்ல, அந்த புக்கில் இருந்து தான் இடியம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, இது கூட சாஃப்ட் காப்பி உலாவுது. ஓகேங்களா? அந்த புக்கில் இருந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, எஸ், அவ்வளோதான். ஓகே, இதுக்கும் நமக்கு ஆன்லைன் சோர்ஸ் இருக்குது, வைக்காம விட்டேன். தோழன் கம்ராட் அப்படின்ற சொல்லுக்கு வந்து போர்ச்சுகீசிய மொழி தான். நீங்கள் கூகுளில் போயிட்டு கம்ராட் வேர்ட் ஆர்ஜின் அப்படின்னு போட்டீங்கனாலே வரும். ஸ்பானிஷ் அப்படி இல்லைன்னா போர்ச்சுகீஸ் வரும். ஓகேங்களா? அப்போது கிட்டத்தட்ட ஒரு 15-20 கொஸ்டினுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சோர்ஸ் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஏதாவது குழப்பங்கள் ஏதாவது இருந்ததுன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தெரியாத நண்பர்களுக்கு இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. கட் ஆஃப் என்ன சார் இருக்கும் அதை பற்றி நம்ம அடுத்து பேசலாம். ஓகேங்களா? பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.